சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்ருதி வந்து ஹோட்டலை டெவலப் பண்ணுறதுக்காக நான் ஒரு ஆக்டர் கிட்ட பேசினேன், அவங்க வேற லெவல் அமௌண்ட் கேட்குறாங்க, அதனால அமைதியாக வந்துட்டேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே அண்ணாமலை வந்து இந்த மாதிரி ஆக்டரை கூப்பிட்டு டெவலப்மெண்ட் பண்ணணுன்றதுக்கு பதிலாக ஒரு நல்ல ஆளுங்க, அது மட்டும் இல்லாமல் நல்ல ஃபுட்டு கரெக்டான நல்ல இடத்துல தரத்தில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஹோட்டல் வந்து டெவலப்மெண்ட் ஆகும் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து மனோஜ் சொல்கிறாங்க, ரவிக்கு இந்த ரெஸ்டாரண்ட் வைக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, எதுக்காக ஸ்ருதி நீ இந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஹோட்டலில் ஆரம்பிச்சா எப்படி ரவி வருவான்றது எனக்கு தெரியுன்றாங்க. நான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு இருக்கேன், ஸ்ருதி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஹோட்டலை ஆரம்பிக்கிறாளோ அதே மாதிரி தானே நான் வேலை செய்யற ஹோட்டலையும் ஆரம்பிச்சிருப்பாங்க, என்னை நம்பி தான் அந்த ஹோட்டலே இருக்கு, நான் வேலையை விட்டு வந்துட்டான் அது லாஸ் தானே நல்லா சொல்லி ரவி பேசிட்டு இருக்காங்க. நான் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் எப்படி வரணுன்றத நான் பாத்துக்கிறேன், ரவி எப்படி வராது போயிடுவான்றத நானும் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்றாங்க. அப்ப முத்து சொல்றாங்க, நீ ஏதாச்சும் ஆட் பண்ணிட்டு நீ என்னுடைய கார்ல கொடுத்துட்டு, கார் எல்லா இடத்துக்கும் போகுது வருது, அதை வச்சு நான் விளம்பரம் பண்றதுக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே மீனாவும் அதே விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஆனா இப்போ ஹோட்டலை வந்து ஆரம்பிக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் நல்லா சொல்றாங்க. உடனே முத்து வந்து அப்பா வந்து கைராசி ரொம்ப நல்ல கைராசி, அவர் ஆரம்பிச்சா கண்டிப்பா ஹோட்டல் நல்லபடியா போகும் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்ருதி வந்து அமைதியாவே இருக்காங்க. முத்து வந்து கிட்ட வந்து அண்ணாமலை சொல்றாங்க, அது அவங்க அவங்க இஷ்டம், பெரியவன்றதுக்காக என்கிட்ட சொல்றாங்களா, எனக்கு அது போதுன்றாங்க. முத்து நீங்க நல்லா பேசுவீங்கல்ல, நான் வந்து சோசியல் மீடியாவில் நான் அப்டேட் பண்ணிடுறேன், நீங்க மட்டும் நல்லா பேசி கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம மீனா வந்து முத்து கிட்ட போயிட்டு, எங்க சீதா வந்து கிருஷ கவுன்சிலிங் வந்து கூட்டிட்டு வர சொல்லியிருக்கா, அங்க இப்படி போனா அவன் மனசுல என்ன பிரச்சனை, எதுக்காக அவன் அப்படி நடந்துகிட்டான், இந்த விஷயத்தை பத்தி எல்லாம் பேசுவாங்களான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து ரோகிணி கேட்டுறாங்க. இவங்களுக்கு இதே வேலை ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயங்கர கோவத்துல வந்து இருக்காங்க. அடுத்த நாள் காலையில கிருஷ வந்து கவுன்சிலிங் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் கூப்பிடுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்ததுமே ரோகிணி வந்து நேரா கிருஷ் கிட்ட போயிட்டு, இங்க பாரு கிருஷ், என் அம்மா துபாயில வேலை பாக்குறாங்க, அவங்க பேரு கல்யாணி, இதை தவிர வேற எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப கிருஷ வந்து டாக்டர் கூப்பிட்டதும் அதே வார்த்தையை தான் கிருஷன் சொல்லியிருக்காங்க. இப்ப கிருஷுக்கு தேவை எது தெரியுமா, அவங்க அம்மா தான். அவங்க அம்மாவோட பாசம் அன்பு கிடைக்கலன்னு தான் கிருஷ் இந்த மாதிரி இருக்கா. அவங்க அம்மாவை வர சொல்லி அவங்க அம்மா கூடவே இருக்க சொல்லுங்க, அப்பதான் கிருஷுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரோகிணி ஒரு பக்கம் வருத்தத்துல இருக்க ஸ்கூல்ல இருந்து கால் பண்றாங்க. சிறுவர் சீர்திருத்த பள்ளியில வந்து எப்படியாவது இவனை சேர்த்தாகணும்னு சொல்லிட்டு அந்த பையன் அடிச்சவன் வந்து இப்படி வந்து கேஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை கேட்டது ரோகிணிக்கு பயங்கரமா ஷாக்கிங் ஆகுது. ரோகிணி எப்படி சமாளிக்க போறாங்க, கிருஷை எப்படி காப்பாத்த போறாங்க, கிருஷ சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்துடுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.